அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது 9/12/2015 இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்கள். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண வரவு அதிகரிக்கும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4:30 முதல் 5:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 11. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தத்வமசி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு பழங்களோ உணவுப் பொருளோ வாங்கி கொடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியே நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்ணானது 3. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் துர்க்கை. இன்றைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், குடிக்கிற தண்ணீரில் துளசி இலை சேர்த்து குடிச்சிட்டு வர உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிந்தனை தெளிவாகும், குழப்பங்கள் விலகும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 17. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள்.
இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட கடவுள் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ராமாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ராகு காலத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் கடவுளை வழிபடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வர நாளாய் அமையும். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் அனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஆழ்வார் மற்றும் நாயன்மார்கள் பாடல்களை பாராயணம் செய்ய நல்ல நாளாய் அமையும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் 6. நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அது பாசிட்டிவான மாற்றமாக நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பாசிட்டிவான தாட்டை கொடுக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 1. இன்றைய தினத்திற்கான உங்களது உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்றைய நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் விக்னேஸ்வரன். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவி காவலாய் இரு. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் குடும்பத்தின் அமைதிக்காக சுக்கிர பகவானை வணங்கி துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்து வர உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் கலைத்துறையினருக்கு சாதகமான நாளாய் அமைகிறது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல நாள். உங்களுக்கு இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் காஃபி கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இன்றைய தினத்திற்கான நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சாந்தி தரும். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், நீங்க இன்றைய தினம் சந்திர பகவானுக்கு சாந்தி பூஜை செய்ய உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும் நாளாய் அமையும். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 5. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சாஸ்தா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஐயப்பா நமக. இன்றைய தினத்திற்கான உங்களது பரிகாரம் சிவனை நினைத்து ஓம் நமசிவாய என 108 முறை ஜபம் செய்து வர இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் இறைவனின் வழிகாட்டல் இருக்கும் நாளாய் அமையும். உங்களது இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வைன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் 10.
இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீனராசி. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் வாமனர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் நரசிம்ம பெருமாளே போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ராமர் கோவிலில் மொட்டையடித்தால் இன்றைய நாளில் உங்களுக்கான துக்கங்கள் விலகி நன்மை உண்டாகும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் துரோகிகள் அம்பலமாவார்கள். நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு உங்களால் இன்று கண்டுபிடிக்க முடியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். இன்றைய தினத்திற்கான உங்களது நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 18. இன்றைய தினத்திற்கான உங்களது உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மற்றும் ராகு, கேது. இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கை துர்க்கை துர்க்கை. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த கடவுளுக்கான மந்திரமாக இருந்தாலும் பாராயணம் செய்து முடித்து ஒரு தீபம் ஏற்றுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பயணம் மூலம் நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 12. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ருத்ரன். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரணம் சரணம் சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் முழு நாள் உணவை தவிர்த்து விரதம் இருக்க இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நாளாய் அமையும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் விருப்பமான தகவல்கள் வந்து சேரும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய தினத்திற்கான உங்களது நல்ல அதிர்ஷ்டம் தரும் எண்ணானது 4. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் தண்டாயுதபாணி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் நோய் தீர்க்கும் வைத்தீஸ்வரா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சுக்கிர பகவானுக்கு தாமரை தண்டு தீபம் ஏற்ற நல்ல நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கருத்து வேறுபாடுகள் குறையும் நாளாய் உள்ளது. அதுவும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:15 முதல் 7:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 13. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவ வேண்டிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவ. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரணாகதி வாதஸ்வே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பழைய புத்தகங்களை வாசித்து ஞானத்தை பெருக்கவும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.